ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு மொறு மொறுன்னு ஒரு பாசிப்பருப்பு வச்சு தான் ஒரு முறுக்கு செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான முறையில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். நான் வந்து கணேஷ் பிராண்டில் தான் இந்த நயம் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத பச்சரிசி மாவு தான், கடையில் வாங்கின பச்சரிசி மாவு. ரெண்டு கப்பு பச்சரிசி மாவுக்கு நான் வந்து அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் தான் எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு அளவுகள் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். இந்த ரெண்டு மாவும் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். ரெண்டும் சேர்ந்து ஒரு கப்பு நூற்றம்பது கிராம் வரும், ரெண்டு கப்பு முந்நூறு கிராம். இந்த பாசிப்பருப்பை என்ன பண்ணுங்கள், லேசாக மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை நிமிஷம் வறுத்தா போதும். வறுத்துட்டு எந்த கப்பில் நீங்கள் பாசிப்பருப்பு அளக்குறீங்களோ அதே கப்பில் ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நான் வந்து ப்ரெஷர் பேனில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப விசில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் போட போகிறோம். பாசிப்பருப்பு அந்த எல்லாமே மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அந்த கப்பு அளவுகள் இருக்கும் பொழுது உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நீங்கள் ரெண்டு விசில் விட்டால் போதும். ஏன்னா துவரம்பருப்பை விட பாசிப்பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது. இதை என்ன பண்ணுங்கள், நம்ம சிலும்பல் இல்லாமல் இருக்கணும். முறுக்கு செய்யும் பொழுது அதில் எந்த சிலும்பலும் இருந்தால் நம்ம எண்ணெயில் போடும்போது மேலே தெறிக்க வாய்ப்பு உண்டு. அதனால் என்ன பண்ணுங்கள், நல்ல ஒரு ஜல்லடையில் நல்லா அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இந்த தண்ணியை நம்ம தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். என்றைக்குமே சூடாக வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடாதீங்க, மேலே தெரிச்சிரும். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. என்ன பண்ணுங்கள், இதில் சின்ன எதுவும் சி அந்த பாசிப்பருப்பு இருக்காமல் பார்த்துக்கோங்க. நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக எவ்வளோத்துக்கு அரைக்கணுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நல்ல அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வெள்ளை எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அல்லது கருப்பு எள் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதிக அளவு உப்பு சேர்க்க வேண்டாம், என்னென்னா முறுக்குக்கு ரொம்ப உப்பு தேவையில்லை. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முதல்ல என்ன பண்ணுங்கள், இந்த மாவை நல்லா விரவி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பாசிப்பருப்பு பேஸ்ட்டை இதோட சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்திருக்கேன். அதாவது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா எடுத்து வெளியே வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன், இதுக்கு மேலே நீங்கள் வெண்ணெய் சேர்க்க வேண்டாம். அப்படி ரொம்ப வெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா முறுக்கு வந்து எண்ணெயில் போடும் போது பிரிஞ்சு வந்துடும். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த முறுக்கு ரொம்ப நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தாராளமாக போதும். இப்போ அந்த அரைச்ச அந்த ச பாசிப்பருப்பு விழுதையும் சேர்த்து இந்த மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வெது வெதுன்னு தான் இருக்கும். இந்த பாசிப்பருப்பு வந்து நான் பாதி அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சதுனால இந்த பாசிப்பருப்பு அந்த சூட்டுலே என்ன ஆகும்னா அந்த மாவு நல்லா வெந்து நல்லா ஒன்று போல் அழகாக இருக்கும் பாருங்கள். புளியறதுக்கும் உங்களுக்கு சங்கடம் இல்லாமல் இருக்கும், ஈஸியாக வரும். கொஞ்சமாக நான் மீதி கொஞ்சம் வச்சுருந்தேன். என்னென்னா விரவி பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் தேவைன்னா அதை சேர்த்துக்கலாம்னு நினச்சேன். கரெக்டாக வந்துச்சு. நீங்கள் என்றைக்குமே மொத்தமாக டக்குன்னு சேர்த்துடாதீங்க. ஒரு அரை அரை பகுதியாக சேர்த்துட்டு மாவை பிசைஞ்சு கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான அளவுகள் தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மாவு நெகத்தியமாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப இறுகவும் செஞ்சிடக்கூடாது. சரியான பதத்தில் நீங்கள் மாவு விரவும் பொழுது தான் அந்த முறுக்கு நல்ல டெக்ஸ்சர் நல்லா வரும் பாருங்கள். நல்லா சூப்பராகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதை என்ன பண்ணுங்கள், எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைகிறோமோ அந்த மாதிரி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு புளியும் போது அந்த முறுக்கு வந்து குழல்லேருந்து வெளியே வரும்பொழுது அந்து போகாமல் நீட்டாக அழகாக வரும். தண்ணி வந்து எனக்கு தேவையே படலை அந்த தண்ணி, என்னென்னா இதுவே சரியாக இருந்தது. அதனால் நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாசிப்பருப்பு அரைச்ச விழுதை போட்டு விரவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முறுக்குக்கு அச்சில் எப்படி எவ்வளோ மாவு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக இதே போல் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஹோல்ஸ் வந்து இந்த முறுக்கு உலக்கு வந்து பெருசாக இருக்கக்கூடாது. அப்படி பெருசாக இருந்ததுங்கன்னா அந்த முறுக்கு வந்து எண்ணெயில் போடும்போது சரியாக வெந்து வராது. இதே மாதிரி சின்ன ஹோல்ஸாக உள்ள முறுக்கு அச்சு எடுத்துக்கோங்க. மரக்கட்டை அச்சு ரொம்ப உங்களுக்கு கை வலிக்காமல் இருக்கும், புளியறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு நீங்கள் மாவை விரவி எடுத்து வச்சுக்கோங்க. ஈரத்துணி போட்டுலாம் மூடணும்னு அவசியம் இல்லை. ஒரு நல்ல பிளேட் போட்டு விரவி வச்சுக்கோங்க. என்னென்னா இது அவ்வளோ சீக்கிரத்தில் மாவு வந்து இறுகாது. ஏன்னா மாவு வெந்துருச்சு. இப்போ எப்படி இருக்கணும்னா தீ வந்து நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பிட்டு போட்டு பாருங்கள், அது மேலே வந்துருச்சுன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுன்னு அர்த்தம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் வேணால் ஹை ஃப்ளேம் பெரிய பர்னராக இருந்தால் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பையும் குறைச்சிடாதீங்க. ரொம்ப குறைச்சிட்டிங்கன்னா முறுக்கு எண்ணெயில் புளியும் பொழுது கண்டிப்பாக பிரிஞ்சு போக வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் நல்ல மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுட்டு இந்த முறுக்கை புளியணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த முறுக்கு வந்து இந்த மாவு வந்து நல்லா வெந்துருச்சு நமக்கு. அந்த பாசிப்பருப்பு நம்ம வேக வச்சு அதோடு சேர்த்து வரவும் பொழுது நல்லா வெந்த காரணத்தினால நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த முறுக்கை சுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் புளியும் போது கண்டிப்பாக முறுக்கு பிரிஞ்சு வர வாய்ப்பு உண்டு. இன்னொன்று என்ன பண்ணுங்கள், முறுக்கை வந்து புழிஞ்சிட்டு உடனே அதை அதை வந்து ட இது பண்ணிடாதீங்க, பிரிஞ்சிரும். அதனால் கொஞ்ச நேரம் இதே போல் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் அதை திருப்பி போடக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த முறுக்கை எண்ணெயிலேருந்து திருப்பி போடணும். அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அது வெந்துருச்சு அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆகும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஒரு நிமிஷம் கிட்டத்தட்ட அந்த எண்ணெயிலே அந்த முறுக்கை நல்லா மிதக்க விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டால் போதும். திருப்பி போட்டுட்டு அதே போல் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா சுத்த விட்டுருங்க.
என்னென்னா ஒரே பகுதியில் தங்கிட்டா அடியில் கொஞ்சம் செவந்த மாதிரி ஆயிரும். இந்த முறுக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப வெள்ளையாக இருக்கணும்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் நல்லா நிறம் மாறட்டும். ஏன்னா பாசிப்பருப்பு வந்து சேர்ந்துருக்கிறதுனால நல்லா வெந்து வரணும் முறுக்கு. அப்போ தான் முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பரான ஒரு முறுக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்கள் பிகினர்ஸாக பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயத்தில் கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொரு முறுக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு எண்ணெயில் ரொம்ப பிரிஞ்சிட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆனால் அந்த ஒரிஜினல் அந்த டேஸ்ட் மொறு மொறுப்பு வராது, இருந்தாலும் ஷேப் உங்களுக்கு ஒழுங்காக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு முறுக்கு இதிலேயே சுட்டு காமிக்கிறேன். அதே போல் தான் நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா அதை சுற்ற விட்டுருங்க. எண்ணெயில் சுற்ற விடும் பொழுது அது ஒன்று போல் வெந்து வரும். இதே போல் ஒவ்வொன்றா நீங்கள் சுட்டு பாருங்கள். முதலே மொ எடுத்த எடுப்புலேயே நீங்கள் அதிக அளவு சுடணும்னு நினைக்காதீங்க. அதுமாதிரி ஆவி அடிக்காமல் பார்த்துக்கோங்க. என்னென்னா மர உலக்கைனா உங்களுக்கு ஹேண்ட் நல்லா பிடிச்சி முறுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த அலுமினிய உலக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல ஷாப்லலாம் வச்சுருப்பாங்க, இரநூறுபாக்குள்ளே தான் வரும் இந்த அச்சு. இதை வாங்கி நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். இதை பார்க்கும்போதே, இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் அடுத்தடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே சமயத்தில் என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா முறுக்குலேயே நிறைய வெரைட்டிஸ் போட்டிருக்கேன், ஸ்வீட் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். அதே சமயத்தில் அல்வாலாம் ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தடையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.